ஹலோ டேங்கப்பா, ஊர்னா இதாங்க ஊரு. எவ்வளோ அழகா இருக்குல்ல?
ஆமா ஆமா.
பெட்டிக்காரே வணக்கம். இன்னைக்கு தான் உங்களை சந்திக்கிறேன்.
வணக்கம் வணக்கம். ஆமா.
பெட்டிக்காரே பெட்டிக்காரே வணக்கமா வணக்கமா வணக்கம் தெரியுமா?
இன்னைக்கு தான் உங்களுக்கு எனக்கு முதலிரவு. வணக்கம்லாம் இல்லை, வணக்கம்.
வணக்கம் சொல்லுமா, வணக்கம்மா.
பெட்டிக்காரே வணக்கம்னு சொன்னேன், உங்களுக்கு கேட்கலன்னு நினைக்கிறேன். அதனால ஒன்றும் இல்லை. பெட்டிக்காரே, இன்னைக்கு முதலிரவு நடத்திடலாமா?
ம். முதலிரவா?
நாடகத்தில் இன்னைக்கு நீங்களும் நானும் முதல்ல சந்திக்கிறோம்ல.
முதல் நாள் சந்திப்பு. ஆமா.
ஆமா, முதல் சந்திப்பு. ஆமா, எந்த வார்த்தையுமே தெளிவா சொல்லணும். மிருதங்காரே வணக்கம். வணக்கம் வணக்கம். தாளக்காரே, ஆல்ரவுண்டுக்காரே வணக்கம். மைச்செட்டுக்காரனே, உங்களுக்கு தான் முதல்ல கும்பிடணும். ஆமாம், கலர் கலராக லைட்டு இதெல்லாம் எப்படி கலட்டுறதுக்கு ஒரு வாரம் ஆயிரும். ஆமாம், சரி, நம்ம வந்து வேலையை போமா, ஏற்கனவே நேரம் ஆயிடுச்சு. ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பால தொப்பு தாண்டா.
ஏறி நாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பாடு தோப்பு தாண்டா.
ஏறி நல்லா.